العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعه بإحسان إلى يوم الدين أما بعد. அல்லாஹ் தஆலாவுடைய அர்ஷின் நிழலை பெற்றுக்கொள்ளக்கூடிய மனிதர்களிலே அடுத்ததாக நாங்கள் பார்க்கக்கூடியது வ ரஜுலானி தஹாபா ஃபில்லா, அல்லாஹுக்காக வேண்டி நேசம் வைத்த இரண்டு மனிதர்கள், இஜ்தமா அலைஹி, அல்லாஹுக்காக வேண்டி அவர்கள் ஒன்று சேர்ந்தார்கள், வ தஃபர்ரகா அலைஹி, அவனுக்காக வேண்டி அவர்கள் பிரிந்து சென்றார்கள். அன்புக்குரியவர்களே, இன்று நாங்கள் ஒரு மனிதரோடு தொடர்பை வைக்கின்றோம், ஒரு மனிதரை நாங்கள் நேசிக்கின்றோம். எதற்காக வேண்டி? உலக லாபங்களுக்காக வேண்டி. ஏன்? அவரிடத்திலே சொத்து இருக்கின்றது, அவரிடத்திலே செல்வம் இருக்கின்றது, அல்லது அவரிடத்திலே எமக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்கும். இவ்வாறு எனக்கு ஒரு மனிதரிடத்திலே தேவை இருந்தால், ஒரு மனிதன் மூலமாக எனக்கு ஏதாவது பிரயோசனம் இருக்கும் என்றிருந்தால் நான் என்ன செய்கின்றேன்? அவரை என்னுடைய நெருக்கத்துக்குள்ளானவராக, நான் நேசிக்கக்கூடிய ஒரு மனிதனாக அவரை எடுத்துக்கொள்கின்றேன். ஆனால் அல்லாஹ் தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறக்கூடிய இந்த மனிதரை பாருங்கள். அந்த இரண்டு மனிதர்களும் அல்லாஹுக்காகவே நேசம் வைத்தவர்கள். அல்லாஹ் தாலாவுடைய வணக்க வழிபாடுகளிலே அல்லாஹ் தாலாவுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், அவனுடைய வழிகாட்டல்களை பின்பற்ற வேண்டும், நபியருடைய வழிகாட்டல்களை பின்பற்ற வேண்டும், நான் அவருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், அவர் எனக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று இவ்வாறான மார்க்கத்துக்காக வேண்டி, இந்த இஸ்லாத்துக்காக வேண்டி இரண்டு பேர் ஒன்று செல்கின்றார்கள். இருவரும் ஒருவருக்கொருவர் நேசம் வைக்கின்றார்கள். அதே போன்று இஜ்தமா அலைஹி, மார்க்கம் என்று வருகின்ற போது, மார்க்க விடயம் என்று வருகின்ற போது, அல்லது மார்க்கத்துக்காக வேண்டி ஏதாவது ஒரு சேவை செய்ய வேண்டுமா, அந்த நேரத்தில் அவர்கள் இருவரும் என்ன செய்வார்கள்? ஒன்று சேர்வார்கள். மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பார்கள் அல்லது மார்க்கத்தை கற்றுக்கொள்வார்கள். அந்த மார்க்கத்துக்காக வேண்டி அவர்கள் என்ன செய்வார்கள்? ஒன்று சேர்வார்கள். அதே போன்று அவர்களுக்கு மத்தியிலே பிரிவினை வருவதாக இருந்தால், அவர்களுக்கு மத்தியிலே பிரிவு வருவதாக இருந்தால் அது ஒரு மார்க்க விடயத்துக்காக வேண்டி மாத்திரம் இருக்கும். அதாவது ஒன்று மார்க்க அமலை செய்வதற்காக வேண்டி அவர்கள் பிரிந்து செல்லலாம், அல்லது மார்க்கத்திலே என்னுடைய நண்பர் நான் இந்த மார்க்கத்தை சொல்லியும் அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லையா, அவர் அதிலே பிரிவதாக இருக்கின்றாரா, எனவே அல்லாஹுக்காக வேண்டி இவருடைய இந்த உறவை துண்டிக்கிறேன் என்று அவரை பிரிந்து செல்வார்கள். இவ்வாறுபட்ட மனிதர்களும் நாளை மறுமையிலே அந்த மஹ்ஷர் மைதானத்திலே அல்லாஹ் தாலாவுடைய அந்த அரசியல் நிழலை அடைந்து கொள்வார்கள் என்ற ஹதீஸ் என்ற விடயத்தை நாங்கள் இந்த ஹதீஸ் மூலமாக நாங்கள் பார்க்கலாம். அன்புக்குரியவர்களே, இதே வகையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே கூறிய அடுத்த மனிதரை பாருங்கள். அடுத்த மனிதரை பாருங்கள். அதாவது ஒரு பெண் தன்னை அழைக்கின்றார். எப்படிப்பட்ட பெண் தெரியுமா? பதவியோடு இருக்கக்கூடிய ஒரு பெண், அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண், அதே போன்று அழகான ஒரு பெண். என்ன செய்கின்றார்? அவரை, அந்த மனிதரை மோசமான வேலையின் பக்கம், பாவத்தின் பக்கம் அழைக்கின்றார். அந்த நேரத்தில் அவர் என்ன சொல்கிறார் தெரியும்? அந்த மனிதர் அல்லாஹ் தஆலா என்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றான், வேறு யாரும் இல்லாவிட்டாலும் இந்த சூழ்நிலையிலே இந்த இடத்திலே வேறு யாரும் இல்லாவிட்டாலும் அல்லாஹ் தஆலா என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக வேண்டி அந்த மனிதர் என்ன செய்கின்றார்? அந்த பாவத்திலிருந்து விலகி செல்கின்றார். இவ்வாறுபட்ட மனிதருக்கு நாளை மஹ்ஷரிலே அந்த பாக்கியம் கிடைக்கின்றது. அன்புக்குரியவர்களே, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சம்பவத்தை பாருங்கள். அந்த தன்னுடைய எஜமானுடைய அந்த மனைவி என்ன செய்கின்றார்? அழகுமிக்க ஒரு மனைவி, அழகான ஒரு பெண்மணி, அதே போன்று பதவியிலே அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி என்ன செய்கின்றார்? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த பாவத்தின் பக்கம் அழைக்கின்றார்கள், அந்த மோசமான செயலின் பக்கம் அழைக்கின்றார். அந்த நேரத்திலே அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அல்லாஹ் தஆலா என்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றான், நான் அல்லாஹ் தஆலாவுக்கு கட்டுப்பட்டவர் என்ற காரணத்துக்காக வேண்டி என்ன செய்கின்றார்கள்? அந்த பாவத்தை விட்டு முதுக்கி செல்கின்றார்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வந்து யாருமே இல்லாத ஒரு நிலைமையிலே, யாருமே இல்லாத ஒரு நிலைமையிலே ஒரு அழகான அதே போன்று ஒரு பதவி மிக்க ஒரு பெண், அந்தஸ்துள்ள ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு என்ன செய்ய முடியும்? அவருடைய பேச்சை கேட்கவில்லை என்றால் எனக்கு தண்டனை வழங்க முடியும். அதே போன்று நான் அவருக்கு கட்டுப்பட்டால் எனக்கு பிரயோசனம் கிடைக்கும், அவருக்கு கட்டுப்படாமல் விட்டால் எனக்கு அநியாயம் நடக்கும் அல்லது எனக்கு தண்டனை கிடைக்கும் என்ற ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு பெண், பதவியிலே அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண், இவ்வாறுபட்ட ஒரு நிலைமை ஏற்பட்டு அந்த நேரத்திலே நாங்கள் அல்லாஹ் தஆலா என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறேன் என்று நாங்கள் விலகி வருவோம் என்று சொன்னால், அந்த இடத்தை விட்டு நாங்கள் நீங்குவோம் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த பட்டியலில் நானும் நீங்கள் உள்ளாகலாம். அன்புக்குரியவர்களே, இந்த வகையிலே நபி அவர்கள் இந்த அரசு நிலை பெற்றுக்கொள்ளக்கூடிய மனிதர்களிலே அடுத்ததாக கூறுகின்றார்கள், வ ரஜுலுன் தஸத்தக பிஸதக்கத்தின் ஃபஅக்ஃபாஹா, மறைவான முறையிலே யாருமே அறியாத முறையிலே அல்லாஹ் தஆலாவுடைய பாதையிலே சதக்கா செய்யக்கூடிய மனிதன். எந்த அளவுக்கு என்று சொன்னால், தான் செய்யக்கூடிய தன்னுடைய வலக்கரம் கொடுக்கக்கூடிய தர்மத்தை தன்னுடைய இடக்கரம் இடது கை அறியாத வகையிலே, யாருமே அறியாத வகையிலே மறைத்து தர்மம் செய்யக்கூடிய மனிதன். அன்புக்குரியவர்களை, இன்று என்ன செய்கின்றார்கள்? அதிகமான மனிதர்கள் தன்னுடைய பெயர் வர வேண்டும், இந்த புகைப்படத்திலே தன்னுடைய முகம் வர வேண்டும், அல்லது இந்த பெயர் லிஸ்டிலே என்னுடைய பெயரும் வர வேண்டும் என்பதற்காக வேண்டி அதிகமாக கொடை கொடுக்கின்றார்கள், வாரி வழங்குகின்றார்கள். இந்த ஊர் மக்கள், இந்த நாட்டு மக்கள் என்னை ஒரு கொடையாளி, என்னை ஒரு கொடை வள்ளல் என்று கூற வேண்டும் என்பதற்காக வேண்டி பல லட்சங்களை பல கோடிகளை வாரி வழங்குகின்றார்கள். அவருடைய நோக்கம் என்ன? இந்த புகைப்படத்திலே நானும் வர வேண்டும், இந்த லிஸ்டிலே என்னுடைய பெயரும் வர வேண்டும். அன்புக்குரியவர்களே, இவ்வாறு சதக்கா செய்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக அதிலே எவ்விதமான பலனும் கிடையாது. மாற்றமாக வீச அடிக்கப்படக்கூடிய புழுதி காற்று போன்று எந்த ஒரு நன்மையும் இல்லாமல் என்னுடைய சதக்கா மாறிவிடும். ஆனால் அதே நேரத்திலே ஒரு ரூபாயாக இருந்தாலும், ஒரு ரூபாயாக இருந்தாலும் அல்லாஹ் தஆலாவுக்காக வேண்டி யாருமே அறியாத முறையில் நாங்கள் மறைத்து இஹ்லாஸான முறையில் நாங்கள் சதகா செய்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாளை மஹ்ஷரிலே இந்த பாக்கியத்தை எமக்கு அடைந்து கொள்ள முடியும் என்பதை நாங்கள் விளக்கிக் கொள்ள வேண்டும். இறுதியாக இந்த பட்டியலிலே இந்த 7 நபர்களிலே இறுதியாக வரக்கூடிய மனிதரை பாருங்கள். வ ரஜுலுன் தக்கரல்லாஹ காலியன், தனிமையில இருந்து கொண்டு அல்லாஹ் தாலாவை வணங்கக்கூடிய, அல்லாஹ் தாலாவை பற்றி நினைக்கக்கூடிய ஒரு மனிதன். இவ்வாறு அல்லாஹ் தாலாவை பற்றி நினைத்து ஃபஃபாலத் ஐனாஹு, அவனுடைய கண்கள் கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு மனிதன். அன்புக்குரியவர்களே, நாங்கள் என்ன செய்கின்றோம்? ஒரு தனிமை கிடைத்து விட்டால் நான் என்ன செய்கின்றேன்? தனிமையாக இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் என்னை கிடைத்து விட்டால் அந்த சந்தர்ப்பத்தை எவ்வாறு பயன்படுத்துகின்றேன்? மோசமான காட்சிகளின் பக்கம், மோசமான பாவமான காரியங்களின் பக்கம் யாரும் என்னை பார்க்கவில்லையே, யாருமே என்னை கண்காணிக்கவில்லையே, எனவே நான் என்ன செய்ய ஆசைப்படுகின்றேனோ, என்ன பாவம் நான் செய்ய ஆசைப்படுகின்றேனோ அதை நான் செய்து விடுகின்றேன். ஆனால் அதற்கு மாற்றமாக அந்த தனிமை கிடைத்தும் யாரும் என்னை பார்க்கவில்லை என்று சொன்னாலும் என்னை படைத்த இறைவன் என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறேன் என்று நான் தனிமையில இருந்து அல்லாஹ் தாலாவை நினைத்து அழுதேன் என்று சொன்னால் நிச்சயமாக நாளை மஹ்ஷரிலே இந்த பாக்கியம் எமக்கு கிடைக்கும் என்ற விடயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே எம்முடைய தனிமைகளை நாங்கள் அல்லாஹ்வுக்காக கழிக்க வேண்டும். அல்லாஹ் தாலாவுடைய அத்தாட்சியை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் தாலாவுடைய கருணையை நாங்கள் எவ்வாறு ஆதரவு வைக்கின்றோமோ, அல்லாஹ் தாலா நான் என்ன செய்தாலும் மன்னிப்பார் என்று எவ்வாறு நாங்கள் அல்லாஹ் தாலாவுடைய ரஹ்மத்தின் பக்கம் நாங்கள் அது ஆதரவு வைக்கின்றோமோ, அதே போன்று மறுபக்கம் அல்லாஹ் தாலாவுடைய தண்டனையும் கடுமையானது, அல்லாஹ் தாலாவுடைய அந்த தண்டனைகளும் கடுமையானது என்ற விடயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இவ்வாறு நாங்கள் அதை விளங்கி நாங்கள் சிந்திப்போம் என்று சொன்னால், அல்லாஹ் தாலாவை பற்றி நாங்கள் சிந்தித்து நாங்கள் கண்ணீர் வடிப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக நாளை மஹ்ஷரிலே இந்த பயனை நாங்கள் அறிந்து கொள்ளலாம். எனவே அல்லாஹ் தாலா இந்த பட்டியலில் என்னையும் உங்களை மாக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.